సూర్య న్యూస్ ఏపీఎన్ తెలంగాణ రెండు రాష్ట్రాల్లో కూడా మీకు ఎలాంటి న్యూస్ అయినా ఫోర్ అవర్స్ కాదు వన్ సెకండ్ లో మీ అందరి ముందు ఉండాలి అంటే జీరా రాఖి హోతే నమర్వ వా బాబా కో బాబా నా సమస్య యందు సుపేదకాయే నమర్వ సమస్య హనేం బౌగణాయే నమర్వ అలా హల మహావు

விடை எனவே சந்திரசேகர ஹக்தாஜி ஹஜனாயே எனவே அரபாவுன் லம்ப்த ஜெயத்ன்யாயே எனவே நமோபாயன ஹோத் ஹவாயே எனவே சிஷ்ட சுத்ரங்க சங்கல்வாயே எனவே சிஷ்டே ஸ்தேதி திரோதா மங்களாயே எனவே ஸ்ரீ சர்வ சக்ரீயந்த உத்ஜாயே எனவே அராஜன்தே சர்வோத்மியே பொதிவீர் மஹா ஹக்தாஜே குர்ஜேயாயே எனவே மாத்ரவல்லர ஜங்கே எனவே அருவேது மகாயுக ராஜநாராயண மோனமா கோர் வண்ண சேஷனே நாராயண மோனமா தாத்ரோ ஹிதே சுதாசே சுநாராயண மோனமா செண்ட வண்ண நிசம்பால் கண்ண நாராயண மோனமா ரக்தாச் லட்சுமி கா சக்ஷனாய் மோனமா மகாத்ர் பக்ஸாவு தர்வ நிக்ரஹாயே மோனமா அவர்க்கே மகாசா காளாயேன மோனமா மகேதுப்த மகேதுப்த நன் தத் நாராயண மோனமா நிஜ பத்ர மகாவாதி சிந்த நாராயண மோனமா புருவத் விஞ்ஞான భాவாயேன பவனாயேன மோனமா ஜெலவ